நரேந்திர மோடி தான் பிரதமர் ஆவாருன்னு bjp காரங்க அவ்வளோ அக்யூரேட்டா சொல்றதுக்கு காரணம் என்ன? எல்லாருக்கும் ஜோசி ஏதாவது தெரியுமா?
பாரத பிரதமர் நான் தெய்வ பிறவில்லைன்னு சொல்ல, நான் தெய்வத்தால் அனுப்பப்பட்ட ஒரு தூதகன். இவ்வளவு கம்ஃபர்டபுளான வெற்றியை பாரதிய ஜனதா கட்சி பெறும்.
மகாராஷ்டிரால bjp பிரச்சனைன்றாங்க, ஒடிசால நவீன் பட்நாயக்கை தாண்டி bjp வராதுங்கிறாங்க. இத்தனை மாநிலங்கள பிரச்சனை இருக்கு.
நல்ல விஷயம் மேடம். பிரச்சனை அரவிந்த் கெஜ்ரிவால் வச்சு இவங்க ஒரு ஸ்டண்ட் ட்ரை பண்றாங்க, அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
அதனால அரவிந்த் கெஜ்ரிவாலை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
தேர்தல் ஆணையம் உண்மையான விஷயத்தை சொல்லும். டக்குன்னு எப்பா தேர்தல் ஆணையமே bjp தான் இருக்கு, நாம எப்படி பேச முடியும்?
இவிஎம் மிஷினே நீங்க தான் வாங்கியிருக்கீங்கன்றாங்க. bjp ல ஊழலை யாரும் பண்ணலையா?
ஏதாவது ஒரு வழக்கு காட்டுங்க.
பிரஜ்வாலை பத்தியே பேசிடுவோம். லுக் அவுட் நோட்டீஸ் கொடுத்தோம், இன்னும் அவர் அரெஸ்ட் பண்ணல. ஏன் அரெஸ்ட் பண்ணல? அவர் வேட்பாளர், bjp வேட்பாளர்.
பெண்களுக்கு பாதுகாப்பில் ஏதாவது ஒரு குறைபாடு வருது,
சரி, மணிப்பூர் கலவரத்துல எத்தனை பேர் அரெஸ்ட் பண்ணீங்க? ராமர் கோவிலும் மக்களுக்கு ஆக்கப்பூர்வ விஷயமா தான் நினைக்கிறீங்களா சார்?
ராமர் கோயில் இந்த இடத்துல கட்ட வேண்டும் என்றது எல்லாருடைய விருப்பம்.
ராமர் கோவிலை கட்டுறேன்னு சொல்லிட்டு குழந்தை ராமரை கொடுத்துருக்கீங்கன்னு தான் கேள்வி.
அதாவது நல்ல விஷயம் மேடம். சிறுபான்மை மக்கள் அந்த கொடுக்கப்பட்ட இடத்துல மசூதி கட்டுறதுக்கான முழு வேலையை வீச்சில் செய்யறது யாரு? இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி தான். நான் அது எந்த அளவு இன்னைக்கு கட்
அப்புறம் ஏன் மாட்டு இறைச்சியை சாப்பிடக்கூடாதுங்கிறாரு மோடி அவர்கள்? காஷ்மீர் பிரச்சாரத்துல அவர் சொன்ன விஷயத்த நான் உங்ககிட்ட சொல்றேன்.
இல்லைங்க, நீங்க தவறாக இன்டர் பண்றீங்க, இன்டர்பிரேட் பண்றீங்க.
அண்ணாமலை அவர்கள் வந்திருக்காங்க, எத்தனை சீட்டு வெற்றி கொடுப்பாருன்னு நினைக்கிறீங்க? அவர் தொடர்வாரா அவர் பதவியில?
இருபத்தஞ்சு பர்சன்ட் வாக்கு சதவீதத்தை நாங்கள் தொடுவோம். அதிமுகன்ற கட்சி இல்லாத சூழ்நிலை மூன்றாம் கட்டத்துக்கு அதை தள்ளப்படக்கூடிய விஷயங்களை தமிழ்நாடு நடக்கும். ஸ்டாலின் என்ன உதயசூரியனில் நிற்காம சுயேட்சை நிற்க சொல்லுங்க.
இதே தான் சீமான் அவர்களும் சொன்னார், bjp தனியா நின்று என்னை விட அதிகமான சதவீத ஓட்டு வாங்கினா நான் வந்து கட்சியை கலைச்சிட்டு போயிடுவேன்னு. சீமானும் இதுதான்.
சீமான் என்ன போட்டியிலே கிடையாது. மக்கள் நல கூட்டணியை விட்ட ஒரு ஓட்டு நான் அதிகமாக வாங்கல, கட்சியை கலைச்சிட்டு போயிடுறான் ஆ அப்படின்ட்டு போனார். நிலைமை என்ன?
அதிமுக ஸ்ட்ராங்கா தானே இன்னமும் இருக்கு
நீங்க எடப்பாடி சிஸ்டர் மாதிரி பேசுறீங்க. அதிமுக ஒட்டையில ஸ்ட்ராங்கா இருக்கு.
சார். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அதிமுக அதிமுக
அதிமுக இடத்தை நிரப்ப நாங்க வரலங்க. அது கரைஞ்சி போகும்போது நாங்க என்ன பண்ண முடியும்?
மகளிர் உரிமை தொகை தராங்க. அது கூட வந்து இருங்க, தகுதியான இல்லத்தரசிகள்னு சொன்னாங்க, ஒத்துக்கிறேன்.
ஆடேங்கப்பா, உங்களுக்கு வந்துச்சா மேடம்? நான் உங்களை தகுதி பார்க்குறேன், ஒத்துப்பீங்களா? மகத்தான வெற்றியை பாரதிய ஜனதா கட்சி பெறும்.
இவ்வளோ கான்பிடென்ட் எங்கேருந்து சார் வருது? bjp னால வருதா இல்ல ஏதாவது ரகசியமா உளவுத்துறை? ஜூன் நான்கு ரொம்ப ரொம்ப நாளாக நம்ம அந்த டேட்டை பற்றி பேசிட்டு இருக்கோம் சார். இப்போ மூணாவது முறையும் பிரதமர் நரேந்திர மோடி தான் பிரதமர் ஆவாருன்னு bjp காரங்க அவ்வளோ அக்யூரேட்டாக சொல்றதுக்கு காரணம் என்ன? எல்லாருக்கும் ஜோசி ஏதாவது தெரியுமா? இல்லை ஆன்மீகத்தில் நாட்டம் இருக்கிறதுனால ஏதாவது கடவுளே வந்து, ஏன்னா ஆல்ரெடி மோடி வந்து நான் தெய்வ பிறவி, கடவுளா அனுப்பிச்சு விட்ட குழந்தை அப்படிங்கிறாரு. ஸோ அப்போ அவர் ஏதாவது சொல்லி கிள்ளி கேட்டு வந்திருக்காரா?
அதாவது மாண்புமிகு பாரத பிரதமர் நான் தெய்வ பிறவில்லைன்னு சொல்ல, நான் தெய்வத்தால் அனுப்பப்பட்ட ஒரு தூதகன். இந்த மக்களுக்கு பணி செய்யறதுக்காக தெய்வம் என்னை அனுப்பியிருக்குன்னு சொல்லிடுறதை தவிர யாருமே நாங்கள் இல்லை மேடம், அதான் நாங்கள் யாரையுமே தெய்வம்லாம் சொல்லிக்க மாட்டோம்.
இல்லை, நான் பயாலஜிக்கலாக பிறக்கல, நான் தெய்வமாக அனுப்பி வச்சேன். ஆ
தெய்வம் என்பதற்கு பெரிய மரியாதை கொடுக்கக்கூடிய ஒரு இயக்கம் பாரதிய ஜனதா கட்சி.
Okay sir.
இன்னொன்று நான் சொல்கிறது ஒரே விஷயம் தான், இவ்வளோ அக்யூரேட்டாக எப்படி சொல்கிறீங்க?
மக்களை பார்த்துருக்கோங்க, சொல்லக்கூடிய எல்லாருமே களத்தில் இருந்திருக்கோம். இப்போ நானே தென் சென்னையில் அம்மா தமிழிசை சவுந்தரராஜனோட தொடர்ந்து இருபது நாள் பணியாற்றினேன். அதனால் எங்களுக்கு கள நிலவரம் தெரியுது. இன்னைக்கு இந்த அட்டுழியம் செய்யக்கூடிய இந்த மாங்கொட்டைகள் தமிழ்நாட்டிலையும் சரி, இந்திய அளவுலையும் சரி, இந்திய அளவில் எந்த ப்ராப்ளமே கிடையாது. அதுபோல் கம்ஃபர்டபுளான வெற்றியை பாரதிய ஜனதா கட்சி பெறும்.
இல்ல சார், பஞ்சாப்ல பிரச்சனைன்றாங்க bjp க்கு, டெல்லியில இன்னும் bjp வேட்பாளரையே தேர்தல் கிட்ட கிட்ட நெருங்க நெருங்க அவங்க வந்துட்டு அனௌன்ஸ் பண்ணலன்றாங்க. அதே மாதிரி குஜராத் குஜராத்தை பொறுத்த வரைக்கும் விட்டுருங்க, அது மோடி அவர்களுடைய மணிப்பூர்ல bjp வர பயப்படுதுன்றாங்க, மகாராஷ்டிரால bjp பிரச்சனைன்றாங்க, ஒடிசால நவீன் பட்நாயக்கை தாண்டி bjp வராதுங்கிறாங்க. இத்தனை மாநிலங்கள பிரச்சனை இருக்கே.
நல்ல விஷயம் மேடம். பிரச்சனை இத்தனை மாநிலத்தில் இருக்கக்கூடிய அந்த ஸ்டேட் பார்ட்டிஸால தான் பிரச்சனை.
ஆ
இப்போ பஞ்சாப்லையும் டெல்லியிலையும் யாரால பிரச்சனை?
ஆம் ஆத்மி அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
அரவிந்த் கெஜ்ரிவாலை வச்சு அரவிந்த் கெஜ்ரிவாலை வச்சு இவங்க ஒரு ஸ்டண்ட் ட்ரை பண்ணுறாங்க, அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
ம் அதனால அரவிந்த் கெஜ்ரிவாலை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
கடையிலே கிடையவே கிடையாது. அதான் நீதிமன்றம் என்ன பண்ணியிருக்கு, எப்போ நீ வெளியே போ. அதாவது அரவிந்த் கெஜ்ரிவாலோட அரெஸ்ட் வந்து ஒரு ஷாக்கிங் அரெஸ்ட்லாம் கிடையாது. செய்த தவறுக்கு இன்வெஸ்டிகேஷன் கூட்டு போகிறாங்க. இது bjp பண்ணக்கூடிய விஷயம்னா தப்பை பிடிக்கிறது bjp ன்னு சொன்னால் அது எங்களுக்கு ப்ளஸ்ஸாக தான் அமையும்.
இடி யார் கண்ட்ரோல்? மத்திய அரசு கண்ட்ரோல் தானே.
ஆமாம், மத்திய நல்லா நல்லா புரிஞ்சுக்கோங்க, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பாடி வேற, கவர்மெண்டல் பாடி வேற, ஜுடிஷியல் பாடி வேற.
அப்ப இடி மூலமா தானே முதலமைச்சர் அரெஸ்ட் பண்றாங்க.
நீங்க ரெண்டுத்தையும் வந்து மிக்ஸ் பண்ணிக்காதீங்க. ஒரு அரசாங்கம் நடத்தக்கூடிய விஷயங்கள் வேற, நாங்கள் அரசாங்கத்துக்குள்ள இருக்க விஷயங்கள்லாம் போய் தலையிடுவது பாஜக வேலை இல்லை. அதெல்லாம் மாட்டிக்கொள்பவன் திருட்டுத்தனம் பண்ணக்கூடியவங்களாம் ஒரு பயம். ஏதாவது மாட்டிக்கிட்டா தேர்தல் ஆணையம் உண்மையான விஷயத்தை சொல்லும். டக்குன்னு எப்பா தேர்தல் ஆணையமே bjp வேலை தான் இருக்கு. இதெல்லாம் என்ன ஒரு அது ஒரு அட்டானமஸ் இன்ஸ்டிடியூஷன், நாம எப்படி பேச முடியும்?
இவிஎம் மிஷினே நீங்க தான் வாங்கியிருக்கீங்கன்றாங்க.
இவிஎம் மிஷின் யார் முதல்ல இப்போ கொண்டு வந்தது? இங்கே யார் யூஸ் பண்ணது முதல்ல?
காங்கிரஸ் ஆட்சியில கொண்டு வந்தாங்க.
அவங்க பண்ணும்போது இனிக்குதா? இப்போ நாங்கள் பண்ணும்போது கசக்குதா? அது வெறும் ஒரு கால்குலேட்டிங் மிஷின், அதெல்லாம் எந்த விதமான இதுவுமே இல்லைன்னு சொல்லி சிதம்பரத்தோட மகனே சொல்லிட்டாரு. அதெல்லாம் எந்த அலிகேஷனும் கிடையாதுங்க, எவனா பேசினா முட்டாள்தனங்க. அது அந்த கட்சியில் இருக்கக்கூடிய இன்னைக்கு நாடாளுமன்ற வேட்பாளர் நின்றுருக்காரு, திருப்பி கார்த்தி சிதம்பரம் நின்றுருக்காரு.
கார்த்திக் சிதம்பரம் சொல்றீங்க. ஓகே.
அவர் சொல்லியிருக்காரு, ஏங்க இவிஎம் எல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லைங்க, இவிஎம் எல்லாம் ஃபால்ட்டே இல்லைங்க. அப்படி நீங்கள் சொல்கிறீங்களே, சரிங்க, இவிஎம் டேம்பர் பண்ணுறாங்க. உங்கள் கதைப்படியே வரேன்.
ம் சரி.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் டேம்பர் பண்ணி எங்களுக்கு ஆட்சி வருது எவ்வளோ நேரம் இருக்கும் தமிழ்நாட்டில்? இவங்க அப்படியே தலையை டோப்பா தலையை போட்டு வந்து அதிபெருமாள் ஆட்சி அமைக்கலையா? இவங்க ஆட்சி அமைச்சிட்டா சே ஜனநாயக பூர்வமான தேர்தல்னு சொல்கிறதும், நாங்கள் எங்கேயாவது ஒருத்தர் ஆட்சி அமைச்சா சும்மா விலை கொடுத்து வாங்கிட்டாங்கங்க, சும்மா நோட்டுக்கும் இதுக்கு நிற்கிறாங்கங்க.
ம்
இதெல்லாம் என்ன பேச்சு? அதாவது ஜெயிக்க முடியாத விரக்தியில பேசக்கூடிய பேச்சு தான் இதெல்லாம் கண்டுக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு தெரிஞ்சு.
சரி, இப்போ இடியை பொறுத்த வரைக்கும் ஊழல் பண்றவங்களாம் அவங்க அரெஸ்ட் பண்றாங்க, இன்வெஸ்டிகேஷன் நடத்துறாங்க. அந்த வருஷம் தான் செந்தில் பாலாஜி அரெஸ்ட் பண்ணாங்க சார், ஒத்துக்கிறோம். சரி, bjp யில் ஊழலை யாரும் பண்ணலையா?
ஏதாவது ஒரு வழக்கு காட்டுங்க, குற்றச்சாட்டு, ஒரு ஊழல் குற்றச்சாட்டு காட்டுங்க,
சரி, இந்த சரி இருங்க, இப்போ ரீசெண்டாக வந்து அந்த வேட்பாளரை பற்றியே பேசிடுவோமா? bjp வேட்பாளர் பிரஜ்வலை பற்றியே பேசிடுவோம்.
சொல்லுங்க சொல்லுங்க.
அவர் மேல அந்த ஆபாச வீடியோக்கள் புகார் அளிக்கப்பட்டுச்சு. புகா அந்த பெண்ணே புகார் அளிச்சிருக்காங்க. அவரு துபாய்க்கு போயிட்டாரு. லுக் அவுட் நோட்டீஸ் கொடுத்தோம், இன்னும் அவர் அரெஸ்ட் பண்ணல. ஏன் அரெஸ்ட் பண்ணல? அவர் வேட்பாளர், bjp வேட்பாளர்.
அவர் அந்த லிஸ்ட்லேருந்து எடுக்கப்பட்டார், கட்சி விட்டு நீக்கப்பட்டார்.
சரி
இதெல்லாம் செய்தி நான் சொல்ல கேட்டுக்கோங்க.
சரி ம்
கட்சி விட்டு நீக்கப்பட்டார். யாருமே தப்பு பண்ண ஒருத்தனுக்கு நாங்கள் என்ன திமுக ஜாபர் சாதிக்கு ஜிங் ஜிங் அடிக்கிற மாதிரி நாங்கள் ஜிங் ஜிங் அடிப்போம் நினைக்காதீங்க.
சரி ஓகே.
சார்.
ஒருத்தர் தவறு பண்ணாங்கன்னு தெரிஞ்சிச்சுன்னா, இது ஒரு ஆலமரம் போல ஒரு கட்சி மேடம், அதை புரிஞ்சுக்கோங்க.
ம் சரி.
ஒருத்தர் ரெண்டு பேர் தவறு பண்ணுறது நான் சரி வேற சொல்ல, சரின்னு சொல்ல, அதுக்கு நான் வாதம் பண்ண விரும்பல.
ம்
அவரை கட்சியை விட்டு அகில இந்திய தலைமை நீக்கிருச்சு.
ஓகே.
அவர் கேண்டிடேட்லையும் கிடையாது. அவர் நிச்சயமாக பிடிபடப்படுவார். அதற்கான முழு முனைப்பையும் பாரதிய ஜனதா கட்சி எடுக்கும்.
ம்
அதற்கான விசாரணை நடக்கும், தக்க தண்டனை வழங்கட்டும். பெண்களுக்கு பாதுகாப்பில் ஏதாவது ஒரு குறைபாடு வருது, அது என் கட்சிக்காரன் சரி எவன் கட்சிக்காரன் சரி, கடுமையான நடவடிக்கை பாரத பிரதமர் மனித குலசாமி மோடிஜி நிச்சயம் எடுப்பார். அதில் எந்த காம்ப்ரமைஸ் இல்லைன்னு தெரிவிச்சுக்கிறேன்.
சரி, மணிப்பூர் கலவரத்தில் எத்தனை பேர் அரெஸ்ட் பண்ணீங்க?
நல்ல கேள்வி. அதாவது மணிப்பூரில் நாங்கள் தான் ஆளுங்கட்சி, நல்லா கேட்டுக்கோங்க.
ஆமாம்
மணிப்பூர் இஷ்யூவை பொறுத்தவரை இரண்டு தரப்பு மக்களுக்கு பெரிய ஒரு இஷ்யூ நடந்துச்சு. அது ஒரு மதக்கலவரம் போல் அவங்க மாற்றிட்டாங்க. இந்த மதக்கலவரம் வந்த உடனே இதை காங்கிரஸுக்கு உள்ளே வந்து கேம் பிளே பண்ணுது. நான் கேட்பது ஒரே கேள்வி, பாஜக ஒன்றுமே செய்யலன்றீங்க, காங்கிரஸ் ராகுல் காந்தி வேக பார்க்குறாரு, அங்கே இருக்க மக்களுக்கு ஏதாவது ஒரு ரிலீஃப், ஒரு பக்கெட் சாம்பார் சாதம் கொடுத்துருப்பாங்க அங்கே இருக்கவங்களுக்கு.
ஆமாம்.
என்னங்க பேசுறீங்க?
அங்கே நி சார் அவங்களுக்கு நிவாரணம் வேண்டாம்.
அதாவது ஒரு விடம் கேளுங்க, ஒரு விடம் கேளுங்க, அங்கே பிரச்சனை ஹெக்டிக்காக போகுது.
ஆமாம்
நான் ஒரு தலைவர், நான் இந்தியாவே நம்பக்கூடிய தலைவர்னு காங்கிரஸ்காரனே சொல்கிறாங்க, எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. நீ என்ன பேச சொல்லணும்? அங்கே அரசியல் சேவையா ஆறுதல் சொல்வியா? நான் மணிப்பூர் முதலமைச்சர்கிட்ட வந்து மாண்புமிகு பிரதமர் பேச நினைக்கிறீங்களா நீங்கள்? அதுக்கு நீங்கள் டேட்டா சொல்ல முடியுமா உங்களால்? மாண்புமிகு பிரதமர் மணிப்பூர் இஷ்யூவை பொறுத்தவரை அங்கு உள்ள முதலமைச்சர்கிட்ட பேசி நாங்கள் துரித நடவடிக்கை எடுத்ததுனால தான் இந்த அளவு சீக்கிரமாவது முடிஞ்சதுன்னு நினச்சிக்கோங்க நீங்கள்.
சார், ஓகே சார், முதலமைச்சர்கிட்ட அவர் பேசி, பிரதமரா முதலமைச்சர்கிட்ட பேச வேண்டியது அவருடைய கடமை. ஆனா எல்லா விஷயத்தையும் வெளிப்படையா பேசுற மோடி அவர்கள் இந்த விஷயத்தை ஏன் ஓப்பனா பேசல? ஏன்னா மணிப்பூர் மக்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு நிவாரணம் வேண்டாம், அவங்களுக்கு நீதி தான் வேணும். அந்த மூ ரெண்டு பெண்களை அவ்வளோ தூரம் நியூடா அத்தனை ஆண்கள் முன்னாடி நியூடா கூட்டு போறது தப்பு. உலகமே இந்தியாவை அந்த டைம்ல பார்த்தாங்க, கேள்வி கேட்டாங்க. அப்படி இருக்கும் போது இவர் ஓப்பன் அப்பா பேசல அப்படி. அதே மாதிரி ராகுல் காந்தி அங்கே போகும்போது கூட அவர் ஆறுதல் சொன்னார், இல்லை அது ரெண்டாவது பட்சம். திரும்பவும் சொல்ற, நிவாரணம் வேண்டாம், நீதி தான் வேண்டும்.
இல்லை மேடம், நீதி நீதிக்கு தலை வழங்கக்கூடிய, நீதியை பெற்றுத்தரக்கூடிய கட்சி பாஜக. நாங்கள் வந்து எந்த கலவரத்திலையும் வந்து நியாயப்படுத்தி அந்த கலவரத்தை செய்யக்கூடியவனுக்கு போய் ஜால்ரா அடிக்கிறது இந்த கேஸில் நம்ம கிடையாது.
ஓகே.
மணிப்பூர் இஷ்யூவை பொறுத்தவரை எல்லா விதமான இடத்துலையும் நம்ம தெளிவாக சொல்லியிருக்கிறோம்.
ம்
பாரதிய ஜனதா கட்சி அதனுடைய முழு மூச்சாக அதனுடைய வேலைகளை செய்திருக்கு. பிரதமர் ஏன் ஓப்பன் அப் பண்ணல? இன்னொன்று புரிஞ்சுக்கோங்க, நம்ம நினைக்கிற நேரத்தில் அவர் பேசணும், நம்ம நினைக்கிறத அவர் செய்யணும்னு நினைக்கிறது நம்ம விஷயங்கள் இல்லை. அவர் ஏகப்பட்ட சிரமங்களில் இருக்கார். அந்த நேரங்களில் பெரிய ஒரு மன உளைச்சல் மேடம். என் நாட்டில் உலகமே ஒரு இந்திய நாடை தாண்டி வெளிநாடு மாநிலங்கள்லாம் சேர்த்து மோடி தான் பாஸ்ன்னு சொல்லக்கூடிய சூழ்நிலை இங்கே இருக்குது. இது போன்ற ஒரு அசம்பாவிதம் நான் ஆளக்கூடிய மாநிலத்தில் நடக்குதேன்னு சொல்லி ஒரு மன உளைச்சலில் பேசாமல் இருந்திருப்போம். நிர்வாகத்தில் எல்லாம் சொல்லியிருக்கிறோம், பிரதமர் கண்டுக்கல, பிரதமர் பேசலை, நாங்கள் என்ன திமுக ஸ்டாலினா எவன் வெட்டிட்டு எவன் இப்படி போனாலும் கே பேசாமல் இருக்கிறதுக்கு.
அதை தான் கேட்குறோம், பிரதமர் பேசல.
அதாவது இதெல்லாம் ஃபேக்கான தவறான நரேட்டிவ். பெண்களுக்கு என்ன பிரச்சனைனாலும் சமூக மக்களுக்கு எந்த பிரச்சனைனாலும் அதை பார்த்து கொண்டு சும்மா இருக்க மாட்டோம். bjp தலையிட்டால் அதை மத கலவரம்னு சொல்லிடுவீங்க. ஆல்ரெடி அங்கே ஒரு ஹெக்டிக்கான ஒரு மத கலவரம் இப்போ அந்த நேரத்தில் போயிட்டு இருந்துச்சு, அது உண்மை.
ஆமா,
அதை சீர் செய்வது தான் நம்மளோட வேலையை தவிர ப்ரெஸ் மீட் கொடுத்து விளம்பரம் பண்ணிக்கிட்டு நானும் இருக்கேன் நானும் இருக்கேன்னு சொல்லக்கூடிய வேலை நம்மளது இல்லை.
இப்ப மணிப்பூர்ல சீர் செஞ்சிச்சு நினைக்கிறீங்களா?
ஆக்க ஒரே விஷயம் மேடம், ஒரே விஷயம் இருங்க, ஆக்கப்பூர்வமான பணியா அங்கே நீங்கள் பாஜகவை எதிர்பாருங்க.
ஓகே.
விளம்பரம் கொடுக்குறேன், நானும் மீடியாவை பார்த்து பேசுகிறேன், இந்த ஒரு ஜோக் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் பாரதிய ஜனதா கட்சி செய்யாது. நாங்கள் இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் போலவோ, காங்கிரஸை போலவோ, திமுக போலவோ சும்மா இங்கே வந்து இப்போ மீடியா முன்னாடி வந்து வீரியமாக பேசுவதும் வீட்டில் போயிட்டு மக்களை பற்றி சிந்திக்காமல் தூங்கக்கூடிய கட்சி நாங்கள் கிடையாது. ஆக்கப்பூர்வமான விஷயங்களுக்கு, மக்களை சார்ந்த விஷயங்களுக்கு, வைப்ரண்டான விஷயங்களுக்கு பாஜக எதிர்பாருங்க. அந்த மணிப்பூர் விஷயமானது செவ்வனே முடிக்கப்பட்டு இன்னைக்கு நல்ல ஒரு சாதாரண நிலைக்கு வந்திருக்குதுன்னு இறைவன் மூலமாக நம்புறேன்.
இப்போ ராமர் கோவிலும் மக்களுக்கு ஆக்கப்பூர்வ விஷயமா தான் நினைக்கிறீங்களா சார்?
அதாவது நான் ஒன்று சொல்கிறேங்க, ராமர் கோயில்ன்றது ஒரு ஒரு பழங்காலத்து ஒரு விஷயம், எல்லாரும் அறிஞ்ச ஒரு விஷயம்.
ஆ ம் ம்
ராமர் கோயில் இந்த இடத்துல கட்ட வேணும்ன்றது எல்லாருடைய விருப்பம். அதை பாரதிய ஜனதா கட்சி நீங்கள் அந்த வரலாற்று விஷயத்தை நீங்கள் சொல்லியிருக்கு, அதை நிறைவேற்றுறது உங்கள் பிரச்சனை. அப்போ ராமர் கோயில் வேணான்றீங்களா நீங்கள்?
சார், கோவிலே வேணான்னு யாருமே சொல்லலை. மசூதி இந்த இடத்துல கோவில் வேணான்னு சொல்றாங்க.
நல்லா புரிஞ்சுக்கோங்க மேடம்.
அதே மாதிரி ராமர் கோவிலை கட்டுறேன்னு சொல்லிட்டு குழந்தை ராமரை கொடுத்துருக்கீங்கன்னு தான் கேள்வி.
அதாவது ந நல்ல விஷயம் மேடம். சிறுபான்மை மக்களுக்கு இடையே பாஜகவை நீங்கள் எவ்வளோ டிஃபைன் பண்ண ட்ரை பண்ணாலும், நான் உங்களை சொல்ல, பொதுவாக பேசக்கூடிய நபர்கள் சிறுபான்மை மக்களிடையே எவ்வளோ டிஃபைன் பண்ண ட்ரை பண்ணாலும் அவங்க மனசில் மாண்புமிகு மோடி சிம்ம சொப்பனமாக கால் மடிச்சு உட்காந்துருக்காருங்க.
பண்றவங்கள ஓகே பண்றவங்கள சொல்றீங்க.
எங்களை ஒன்றுமே செய்ய முடியாது. சில மக்களிடையே நீங்கள் ஒரு நரேட்டிவ் செட் பண்ணலாம், அதை பண்ணிட்டாங்க இதை பண்ணிட்டாங்க. மசூதி கட்டலன்னு யார் சொன்னா? அந்த கொடுக்கப்பட்ட இடத்துல மசூதி கட்டுறதுக்கான முழு வேலையை வீச்சில் செய்கிறது யாரு? இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி தான். நான் அது எந்த அளவு இன்னைக்கு கட் யார் சொன்னா?
அப்புறம் ஏன் மாட்டு இறைச்சியை சாப்பிடக்கூடாதுங்கிறாரு?
எடுங்க.
அவரு தான் சார் சொல்லியிருக்காரு மாட்டு இறைச்சியை உட்கொள்ள கூடாது.
யாருங்க? யாரு?
ஆனா மாட்டு இறைச்சி மோடி அவர்களே தான் காஷ்மீர் சார் காஷ்மீர் பிரச்சாரத்தை நீங்களே போட்டு பாருங்க, யூடியூப்ல தட்டினா வரப்போகுது.
யாரு? எடுங்க வீடியோ, வீடியோ காட்டுங்க. அதாவது அதாவது ஒரு விஷயம் கேளுங்க, மாட்டிறைச்சி சாப்பிடக்கூடாதுன்றது பாஜக ஒரு இடத்துலையும் சொல்லலை. நல்லா கேட்டுக்கோங்க. மாடை நாங்கள் புனிதமாக கருதுறோம். புனிதமாக கருதக்கூடிய நாங்கள் அதை சாப்பிட மாட்டோம். நீங்கள் உட்கொண்டாலும் எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதே நல்லா புரிஞ்சுக்கோங்க. இருங்க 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 இருங்க.
சாப்பிட்றவங்கள ஒரு நிமிஷம் ஆ சொல்லிடுங்க.
இதே மாதிரி ஒரு ஒரு மாநிலத்தில் நடக்குது. அவன் மாட்டிறைச்சி சாப்பிட்றவங்க அழைச்சிட்டு ஜெய் ஸ்ரீராமன் சொல்கிறான், உங்கள் கட்சிக்காரன் தானே அப்படின்னு கேட்குறீங்க.
ம்
அப்போ ரோட்டில் எவ்வளோ தடி நாங்கள் திமுக காரன் சொன்னால் ஒத்துப்பீங்க நீங்கள்? இப்போ ஜாபர் சாதிக்குன்னு சொல்லிட்டாங்க, ஏப்பா அவர் ஒருத்தர் பண்ணுற தப்புக்கு நீங்கள் ஒட்டுமொத்த கட்சியை சொல்லாதீங்கன்னு சொன்னாங்க.
திமுக ஆமா
அதுபோல் எங்கேயோ ஒரு மூலையில் ஒருத்தர் ரெண்டு பேர் பண்ணுறதை நாங்கள் அதை வரவேற்கலை, நாங்கள் சப்போர்ட் பண்ணல, அதை அடித்து துன்புறுத்துறது சொல்லுங்க.
எங்கேயோ சொல்லல சார். மோடி அவர்கள் காஷ்மீர் பிரச்சாரத்துல அவர் சொன்ன விஷயத்த நான் உங்ககிட்ட சொல்றேன்.
இல்லைங்க, நீங்கள் தவறாக இன்டர் பண்ணுறீங்க, இன்டர்பிரேட் பண்ணுறீங்க.
மா
மாட்டிறைச்சி சாப்பிடுவது தவறுன்னு நாங்கள் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
மாட்டிறை
நாங்கள் அதை புனிதமாக கருதுகிறோம், நாங்கள் அதை உட்கொள்ள மாட்டோம்.
கருதுகிறோம்.
உங்களுக்கு என்ன உட்கொண்டுக்கோங்க, அதை பற்றி நமக்கு ஒன்றும் அப்ஜெக்ஷன் கிடையாது. ஆனால் இதெல்லாம் ஒரு நெரேட்டிவ். நீ எதனா வேலை செஞ்சியா, நீ வந்தால் என்ன செய்வேன்னு எதிர்கட்சிக்காரனை கேட்டா மாடை தின்னாதன்றான், இந்துத்துவ அரசியல் பண்ணுறான், இங்கே சனாதனத்தை ஒழி பண்ணுவான்.
கேட்டா ம்
இது போல் ஆவாத கதைகளுக்கெல்லாம் இவங்க வழிகாட்டுவாங்க தவிர சேர்க்கலாம் இல்லைங்க.
மக்கள் கிட்ட போய் கொண்டு போய் சேர்க்கறாங்கன்னு சொல்ல வர்றீங்க. ம் அதான் உண்மை.
தவறான நெரேட்டிவை கொண்டு போய் கொட்டுறாங்க குப்பை மாதிரி.
ஓகே.
இவங்களை பொறுத்தவரையில் என்னன்னா, நெருப்பு மேலே குப்பையை கொட்டி நெருப்பு அணைச்சலான்னு பார்க்குறாங்க. நெருப்பு யார் இன்னைக்கு? நெருப்பு யாரு இன்னைக்கு?
BJP bjp ஓகே.
Bharatiya Janata கட்சி நெருப்பாக இருக்குது. இந்த திமுக அதிமுகன்ற குப்பை ரெண்டு குப்பையை சேர்ந்து எங்கள் மீது விழுந்தா நெருப்பு மேலே குப்பை வந்தா என்ன ஆகும்?
நெருப்பு இன்னும் பிரகாசமா எரியும்.
பத்துக்கிட்டு எரியும். இவங்க ரெண்டு பேருமே ஒன்றுமே இல்லாமல் காணாமல் போவாங்க.
ஆமா
பாரதிய ஜனதா கட்சியை ஒரு ஆளால் கூட அசைத்து பார்க்க முடியாது. பேசுகிறவங்க பேசி பேசி லைம்லைட் சம்பாதிக்கிட்டோம். எங்களால் ஒரு பத்து குடும்பம் வாழ்ந்தது நாங்கள் சந்தோஷப்படுறோம்.
சந்தோஷம்.
அதையும் நாங்கள் ஒரு நல்ல தாய் உள்ளத்தோடு ஏற்றுப்போமே தவிர அவனையும் ஏற்று பேச வேண்டிய அவசியங்கள் கிடையாது. எங்களை பேசுபவர்கள் அரசியலில் வீழ்ந்து போவார்கள். அரசியல் பொலிட்டிக்கல் ரிட்டையர்மெண்ட் ஆகக்கூடிய சூழ்நிலை அவங்களுக்கு வரும்ன்றது தெரிவித்துக்கிறேன்.
சார், உங்க தலைவரை பத்தி வந்துருவோம் சார், அண்ணாமலை அவர்களை பத்தி வந்துருவோம். எப்பயுமே அண்ணாமலை சார் வந்து பாத்தீங்கன்னா மோடி அமித்ஷாலாம் வந்தாங்க அப்படின்னா ரொம்ப பரபரப்பா இருப்பாரு. வராங்க நம்ம இதை பண்ணோம், அது அது நார்மலாகவே எல்லா மாநில தலைவர் பண்றதா. செல்வ பெருந்தகை அவருமே ராகுல் காந்தி வரப்பதில் அப்படிதான் பண்றாரு. ஸோ அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த வாட்டி இந்த தியானத்துக்கு வந்திருக்காரு இல்லையா மோடி, முடிஞ்சிருச்சு. ஸோ கிளம்பவும் கிளம்பிட்டாரு. அமித்ஷா திருச்சி வந்திருந்தாரு, சுவாமி தரிசனம் செஞ்சாரு, அதெல்லாம் ஓகே. அப்படி இருக்கும்போது இந்த நேரத்தில் அண்ணாமலை அவர்கள் எதுவுமே இல்லை, ஆ வராருப்பா தியானம் பண்ண வராரு, அவர் நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேணாம். ஏன்னா பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கே அலோவ் பண்ணல, அனுமதி மறுத்துட்டாங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அது அவரோட பர்சனலாக இருந்தாலும் ரொம்ப சுறுசுறுப்பாக அண்ணாமலை இந்த வாட்டி வேலை பண்ணலையோ?
இது மோடிஜி வேற அந்த டைமில் சொல்கிறீங்களா? நான் ஒரே விஷயம் சொல்கிறேங்க.
ம் ஆமாம். ம் சொல்லுங்க.
மோடிஜி பேசுனா ஐயோ மோடிஜி பேசுறாரு, அரசியல் பண்ணுறாரு, தப்பு தப்பாக சொல்கிறாரு, தப்பு தப்பாக சொல்கிறாருன்னு கதறிட்டு இருந்தாங்க.
ம்
இப்போ என் தலைவருடைய சிறப்பை சொல்கிறேன் கேட்டுக்கோங்க.
ம்
மோடிஜி தியானம் பண்ணால் கூட அதை பார்த்து கதறக்கூடிய ஆளுங்க இருக்காங்க. ஏங்க இது பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிங்க. தேர்தல் பரப்புரையே முடிஞ்சிடுச்சு.
சரி,
நல்லா கேட்டுக்கோங்க. இவங்க எந்த அளவு தலைவரை பார்த்து பயப்படுறாங்கன்னு தெரிஞ்சுக்கோங்க. எங்கள் பவர் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க.
ஓகே சார்.
தலைவர் எல்லாம் தேர்தல் பரப்புரை முடிஞ்ச உடனே தியானத்துக்கு போகிறது இயல்பு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தியானத்துக்கு சென்றார், ரெண்டாயிரத்தி பதினாலு தியானத்துக்கு சென்றார்.
கேந்திரிநாத் போனார். ம் ஆமாம் போனார்.
ஆமாவா? இந்த முறை தியானத்துக்கு போறாரு. ஏங்க இது ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிங்க, ஏங்க அவர் அரசியல் பண்றாருங்க. கதறது யாரு? ஒட்டுமொத்த இந்தியாவில் நடக்கக்கூடிய அனைத்து கட்சிகளுமே நீ கதறது. என் தலைவர் பேசினால்தான் கதறல் என்று பார்த்தா இன்னைக்கு மௌனமாக விட கதறல்.
ம்
அந்த அளவு இன்னைக்கு bjp யை பார்த்தா நடுங்கக்கூடிய சூழ்நிலை இன்னைக்கு எல்லா இடத்துலையும் இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது பார்க்கும்போது. தலைவரை பொறுத்தவரை அது ஒரு தனிப்பட்ட விஷயமாக அவர் வந்து செல்றாரு. அது கட்சி நிகழ்ச்சி இல்லை, யாருக்கும் அனுமதி இல்லை அப்படின்றது தெளிவாக சொல்லி தான் வந்திருக்கிறாங்க.
ஆமாம்,
அது நாங்கள் யாருக்குமே அனுமதி இல்லைன்னு சொல்லிட்டு அண்ணன் மட்டும் போனார்னா அது தவறாக இருக்கும். அண்ணனை பார்க்க நாலு பேர் போவாங்க, தலைவரை பார்க்க போவாங்க, அது சரியாக வராது. அங்கே பாதுகாப்பு பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலைனாலாம் அண்ணாமலை அண்ணன் போகாமல் இருந்தார். தவிர சுறுசுறுப்பை பொறுத்தவரை பாஜக காரங்க அஞ்ச மாட்டோம். குறிப்பாக எங்கள் அண்ணன் புரட்சி இளைஞர் அண்ணாமலையார் சுறுசுறுப்புக்கு பேர் போனவர். இன்றைக்கி தமிழ்நாட்டில் இளம் தலைவராக சுறுசுறுப்பாக சுழண்டு சுழண்டு வராரு. அதுதான் மக்களிடையே அவருக்கு பிடிச்ச. அவரை பா அவரை பற்றி கேட்டிங்கன்னா மக்கள் சொல்லுவாங்க, சுற்றி சுற்றி வராருப்பா தம்பி, ஆக்டிவாக இருக்காருப்பான்னு சொல்கிறது தான் எங்களோட ப்ளஸ்ஸே.
அதான் அந்த எண்மண் எண்மண் என் மக்கள் பாத யாத்திரை சொல்கிறீங்க. ம் ஓகே.
நிஜமா அது ஒரு பெரிய இம்பேக்ட்டு. பாருங்க, மக்கள்னு சொல்லுவோம், நீங்களும் மக்கள் ஒரு நபர் தான். என் மண் என் மக்கள் உங்கள் மனசுல பதிஞ்சிருக்கு. கடைசியாக திமுக போன யாத்திரை சொல்லுங்க,
அவர் தேர்தலுக்கு முன்னாடி நமக்கு நாமே போனார் சார்.
சும்மா போவார் நமக்கு நாமே நமக்கு நாமே.
ராகுல் காந்தி இப்போ போனார், அவர் காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் போயிருக்காரு.
இன்னைக்கு எப்படி தெரியுமா ஆயிடுச்சு? ராகுல் காந்தி போன யாத்திரை பேர் சொல்லுங்க,
சலோ இந்தியா, பாரத் ஜோடா இந்தியா.
பாரத் ஜோடோ யாத்ரா.
ஆ பாரத் ஜோடா யாத்திரை.
இன்னைக்கு நாங்கள் சொல்கிறோம், எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு காங்கிரஸ் தேடோ யாத்ரா. ஏங்க காங்கிரஸ் எங்கே இருக்கு? இங்க திமுக தேடோ யாத்ரா. யோ கட்சி எங்கேயா இருக்கு? அங்க போய் ஆப்கா நாம் கே ஹோன்னு ஹிந்தியில பேசுறது. இங்க வந்துட்டு ஆக இரு மொழிகளை தாண்டி நாங்கள் பேச மாட்டோம், இரு மொழி கொள்கை தான் அண்ணா சொன்னது பெரியார் சொன்னதுன்னு ஏமாத்துவாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஹிந்திலேயே சொல்லிட்டேன், காங்கிரஸ் தேடோ யாத்ரா, ஐஎன்டிஏ காலியோ யாத்ரா, இதுதான் நடக்க போகுது. ஐஎன்டிஏ காலி ஆயிரும், அது ஒரு கூட்டணியே இல்லை, கூடாரமே இல்லாத விஷயத்தை கூடாரம் போட்டு இவங்க காட்டுறாங்க வெளியில ஒரு பிம்பம் போல.
ஒருவேளை நிதிஷ்குமார் அவர்கள் வெளில வந்துட்டு bjp ல சேர்ந்ததுனா நீங்க சொல்றீங்க இந்தியா கூட்டணி வலுவானது இல்லைன்ட்டு, அப்படிதானே?
வேற யார் இருக்கா சொல்லுங்க?
ஏன் சார் மம்தா பானர்ஜி இருக்கிறாங்க சார், இருந்தாங்க, இருங்க, இந்தியா கூட்டணியில இருங்க, அவங்க வந்து கூட்டணியில இருக்கிறாங்க, ஆதரவு அளிக்கல அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
எங்க நியூஸ் பார்க்கல நீங்க? அவங்க தெளிவாக சொல்லிட்டாங்க, ஐயா சாமி அவங்க பார்த்தாங்க, அவங்க பார்த்தாங்க ஒழுங்கான டோ இருங்க நான் முடிச்சிடறேன் கேளுங்க, நான் முடிச்சிடறேன் கேளுங்க.
ஆ
ஒரு ஹோட்டலுக்கு போகிறோம், ஒரு ஹோட்டல் நடத்துகிற முதலாளி, இவங்க ஒரு சர்வராக வேலைக்கு போகிறாங்க. அவங்க பார்க்குறாங்க, போல்டா மாஸ்டரும் சரியில்லை, கேஷியரும் சரியில்லை, ஹோட்டலில் சிலிண்டரும் இல்லை, இது ஹோட்டலே இல்லையா மொத்தத்தில்னு சொல்லி இன்றைக்கி மம்தா பானர்ஜி ஓடிட்டாங்க. இன்னைக்கு கெஜ்ரிவால் கூட்டணி கிடையாது.
ஆமா, கெஜ்ரிவால் வந்துட்டார்.
இன்னைக்கு இன்னைக்கு பேசக்கூடிய நேரத்தில் ஸ்டாலின் அண்ணன் கூட்டணி இல்லை. எதுக்கு மீட்டிங் போக வேண்டியதானே, போக வேண்டியதானே?
கூட்டணியில இல்ல, இல்ல ஆலோசனை கூட்டத்துல இல்ல, கூட்டணியில இருக்காரு
ஆக நான் தான் பிரதமர் சொல்லிட்டு வர வேண்டியதானே போயிட்டு நான் இருக்கிறேன் நான் இருக்கிறேன்னு சொல்லிட்டு வர வேண்டியதானே ஏதாவது போய். ஸ்டாலின் அண்ணன் இன்னைக்கு அண்ணன் விஷயம் வெளில வந்துட்டாரு, தெரிஞ்சு போச்சு அவருக்கு. உங்களுக்கு புரியுதுங்களா? அதாவது ஓடாத குதிரை மேலே எத்தனை முறை தான் நீங்கள் சவாரி பண்ணுறது, எத்தனை முறை தான் பந்தயம் கட்டுறது, புரியுதுங்களா உங்களுக்கு? வெறுத்துட்டாங்க. எலெக்ஷன் வரலும் அப்படியே பேசிட்டே இருந்தாங்க, அதோட அவங்க கதை முடிஞ்சிருச்சு. ஸோ அவரும் கூட்டணி இல்லை, இந்தியான்ற ஐ டிஏ ஐஎன்டிஏ அந்த கூட்டணின்றதே இல்லை அப்படின்றத நான் அன்போடு தெரிவித்துக்கிறேன்.
ஐஎன்டிஏ. ம் முயற்சி
இன்றைக்கி பாஜகவை எதிர்க்க புரட்சித் தலைவி அம்மா சொன்னது போல எங்களுக்கு கண்ணு கெட்டிய தூரம் வரை எதிரியே இல்லை. இந்த கர்வத்தோட ஆணவத்தோட திமிரோட நான் பதிவு பண்ணுறேன்.
சார், தியானம் பண்றது தப்பில்லை, தியானம் எப்ப வேணாலும் பண்ணலாம், யார் வேணாலும் பண்ணலாம், பிரதமர்னு கிடையாது. அது ஏன் அந்த மே முப்பத்தொன்னு ஜூன் ஒன்று பண்ணணும், ரெண்டாம் தேதி பண்ணலாம், மூணாம் தேதி, இதுதான் கேள்வியா கேட்குறாங்களே தவிர தியானம் பண்ணக்கூடாதுன்னு கேட்கல. ஏன்னா இந்திய தேர்தல் ஆணையத்தை பொறுத்த வரைக்கும் ஜூன் நான்காம் தேதி வரைக்கும் தேர்தல் நடத்தை விதிமுறை அமல்ல இருக்கு. ஸோ அது வரைக்கும் நம்ம தேர்தல் சம்பந்தமா எதுவும் பண்ணக்கூடாது. பரப்புரை முடிஞ்சிருச்சு ஒன்னாம் தேதி.
இதில் என்ன தேர்தல்? இப்போ மோடிஜி ஐயா வந்து இப்போ தியானம் பண்ண போகிறது என்ன தேர்தல், என்ன அரசியல்
அதுவுமே ஒரு வித கேம்பெயின்னு மக் எதிர்கட்சின்னு நினைக்கிறாங்க சார். அதான் தப்பு இல்லையே.
சார்? அவங்க ஆயிரம் நினைப்பாங்க மேடம், நாங்கள் வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. நாங்கள் நல்லது செய்கிறோம். யோ, நாங்கள் பத்து வருஷம் ஆச்சு கெட்டது பண்ணி, நான் பத்து வருஷம் ஆச்சு ஊழல் பண்ணி, நான் சம்பாரிச்சு பத்து வருஷம் ஆகுது. நிர்வாகத்தை நல்லா நடத்துறீங்களே, எல்லாத்தையுமே ரெகுலர் ரெகுலரைஸ் பண்ணிட்டீங்களே, இன்றைக்கி இந்தியா அளவில் இன்றைக்கி உலக அளவில் இந்தியாவை கொண்டு போய் ஒருத்தர் நிப்பாட்டிட்டீங்களே, இனி எப்படி கட்டிங் போடுறது எப்படி செட்டிங் போடுறதுன்னு தெரியாமல் இன்றைக்கி எல்லாமே விழிப்புதிக்கு நிற்கிறாங்க. மோடிஜி ஐயா தியானம் போகிறது அரசியல் என்று சொன்னால் இப்போ இவங்க பண்ணக்கூடியதெல்லாம் என்ன? இன்றைக்கி ஸ்டாலின் ஐயா பண்ணுறது என்ன? பையன்டிய மீட்டிங் போகிறது என்ன? அது பர்சனல் மீட்டிங்க, ஏங்க பேசுறீங்க கேட்பீங்களா மாட்டீங்களா? அதே போல் அவர் பர்சனல் லைஃபு, அவர் தியானம் போகிறாரு. எங்களுக்கு ஆன்மீகத்தில் நம்பிக்கை இருக்குங்க, எங்களுக்கு இறையாண்மை மேலே நம்பிக்கை இருக்குங்க, நாங்கள் போய் தியானம் பண்ணுறோங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை? என் தியானத்தையும் அரசியல் பாருங்க. முதல்ல தலைவர் பேசின அரசியல், அப்புறம் தலைவர் மௌனமாக இருந்த அரசியல், இப்போ என் தலைவரோட தியானமே அரசியல் ஆகி போச்சு. பாஜகவே நீங்கள் அரசியல் விட்டு பிரிக்கவே முடியாதுங்க. எங்கே பார்த்தாலும் தலை எடுத்தால் பாஜக பற்றி பேசித்தான் ஆகணும். இன்றைக்கி ஒரு அரசியல் தலைவர் எடுத்து வராங்க ஒரு ஆள், இன்றைக்கி ஒரு மைக்கை பிடிச்சி ஒரு ஒரு கட்சி தலைவர் பேசுகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பாஜகவை டச் பண்ணாமல் பேசவே முடியாது. காரணம், இன்னைக்கு மக்களுக்கு செஞ்ச கட்சி, மக்களுக்கு செய்ய போகிற கட்சி, புரியுதுங்களா?
ஏன்னா அது ஒரு தேசிய கட்சி.
மக்கள் மனசை வென்ற கட்சி, புரியுதுங்களா உங்களுக்கு? நான் என்ன சம்பாரிச்சிருக்கோம்? மக்கள் மனசை சம்பாரிச்சிருக்கோம். அதனால் எங்களுக்கு இவங்களை போல கட்டிங் போட்டு இவங்களை போல பணங்களை கொள்ளையடித்த கூட்டத்தின் நடுவே மக்கள் மனங்களை கொள்ளையடித்த நாங்கள் கொஞ்சம் அதிகமாக பேசப்படுறது சகஜம், புரியுதுங்களா? வலிமையான இந்தியாவில் மகிழ்ச்சியாக வாழ மக்கள்லாம் முடிவு பண்ணிட்டாங்க.
சார்.
இந்த போல் இந்த புரோக்கருங்களுக்கெல்லாம் இங்கே இடம் இல்லை.
ம்
எதையாவது பேசிட்டு போகணும் ஜாலியாக. நாலாம் தேதி வரலாம் அவங்களுக்குலாம் டைமு. புலம்பக்கூடிய நேரங்கள், கற்பனைக்கான நேரங்கள், கனவு காணுங்கள் அப்படின்னு ஒரு அப்துல் கலாம் ஐயா நல்ல விஷயம் சொன்னார்.
ஆமாம் சொல்லியிருக்கேன்.
இந்த கெட்டவர்களுக்கு நான் அதை வந்து இன்சர்ட் பண்ணுறேன். கனவு காணுங்கள். நான்காம் தேதி காலை நான்கரை மணி வரலும் காணுங்க. அஞ்சு மணிக்கு மேலே உங்கள் டப்பா டான்ஸ் ஆடும், உறுதியாக நடக்கும். பாஜக அதிப்பெரும்பான்மை வெற்றி பெறும்.
வெற்றி பெறும்.
நீங்கள் சொன்னது போல் நானும் சொல்கிறேன், நானூறு கன்ஃபார்ம்.
ஆர்எஸ்எஸோட சித்தாந்தத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மாநில தலைவர் ஒரு தேர்தல் வரைக்கும் தான் அந்த மாநிலத்தோட தலைவராக இருப்பார் அப்படின்றது அந்த ஆர்எஸ்எஸ் அமைப்பினுடைய சித்தாந்தம். அப்படி இருக்கும்போது இந்த சட்டமன்ற தேர்தலுக்கு அப்புறம் நீங்க சொல்ற உங்க தலைவர் மாநில தலைவரா இருப்பாரா? ஏன்னா வெற்றி கொடுத்தா தமிழிசை மாநில தலைவரா இருந்தாங்க, ஒத்துக்கிறீங்களா இல்லையா?
ஆமாம்,
அவங்களால வெற்றியை கொடுக்க முடியல, ஒத்துக்கிறீங்கல்ல? இப்போ அண்ணாமலை அவர்கள் வந்திருக்காங்க, எத்தனை சீட்டு வெற்றி கொடுப்பாருன்னு நினைக்கிறீங்க? அவர் தொடர்வாரா அவர் பதவியில?
நல்லா புரிஞ்சுக்கோங்க. மாநில தலைவர் அண்ணன் புரட்சி இளைஞர் அண்ணாமலையாருக்கு இந்திய அளவில் பெரிய ஒரு அங்கீகாரத்தை மோடிஜி ஐயாவும் அமித்ஷா ஐயாவும் கொடுத்துருக்காங்க.
கொடுத்துருக்காங்க.
இன்றைக்கி இந்த நட்சத்திர பேச்சாளர் பட்டியலில் தமிழரான என் அண்ணனை இன்சர்ட் பண்ணியிருக்கிறாங்க. அந்த இருபத்தி ரெண்டு பேர் பட்டியலில் எங்கள் அண்ணன் பேர் ஒன்று இருக்குது. தமிழர்களுக்கே உரித்தான பெருமை இது. எங்கள் நம்ம அண்ணன் எல்லா இடத்துலையும் போய் இந்தியாவில் கூடிய எல்லா மாநிலத்தையும் பிரச்சாரம் பண்ணுறாரு. அதுவே ஒரு சந்தோஷமான விஷயம். முதல்ல சொல்லிக்கிட்டு, மாநில தலைவரை பொறுத்தவரை ஆர்எஸ்எஸ் சித்தாந்தம் சொல்கிறீங்களே, எங்கள் கட்சியோட மேண்டேட்டை பொறுத்தவரை ஒரு மனிதர் ஒரு பொறுப்பு ரெண்டு தடவை இருக்கலாம் கண்டினியூஸாக. மாநிலத்தை ஒரு பதவி மூன்று வருஷம் மேடம், ரெண்டு முறை தொடர்ச்சியாக இருக்கலாம். மாநில தலைவர் பதவிகள்லாம் எந்த பிரச்சனையுமே கிடையாது. வெற்றி என்றது சுலபமாக வரும். நான் இன்றைக்கி சொல்கிறேன், பத்து தொகுதி ஸ்டேபிளாக வெற்றி பெறக்கூடிய விஷயங்கள் இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்குது. நான் ப்ராக்டிக்கலாக பேசுவேன். திமுக காரன் போல கண்ணை கட்டிட்டு சூரிய நமஸ்காரம் பண்ணக்கூடிய ஆள் நான் இல்லை.
சரி, ஓகே சார்,
நான் சொல்கிறது ஒரே விஷயந்தான், பத்து தொகுதியானது ஸ்டேபிளாக வரும். பத்துலேருந்து பதினஞ்சு நாங்கள் எதிர்பார்க்குறோம். வாக்கு சதவீதம் இதுவரை யாரும் சொல்லாத நான் சொல்கிறேன், டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இருபத்தஞ்சி பர்சன்ட் வாக்கு சதவீதத்தை நாங்கள் தொடுவோம். அதிமுகன்ற கட்சி இல்லாத சூழ்நிலை மூன்றாம் கட்டத்துக்கு அதை தள்ளப்படக்கூடிய விஷயங்களை தமிழ்நாட்டில் நடக்கும்.
நடக்கும். இப்போ அதே உங்க தலைவர் தான் ஒரு ஆலோசனை கூட்டத்துல எங்களுக்கு சீட்டு முக்கியம் இல்லை, வாக்கு சதவீதம் தான் முக்கியம்னாரு. பட் தேர்தலுக்கு முன்னாடி நீங்க சொன்ன மாதிரி பத்து சீட்டு நாங்க ஜெயிப்போம் அப்படின்னாரு. இப்போ அப்படியே மாத்திட்டாரு. ஒரு வேளை தோல்வி பயத்துல சொல்றாரோ
பயம், தோல்வி இதெல்லாம் நம்ம கிடையாது மேடம்.
இல்லைன்னுவீங்க?
நமக்கு ஏன் மேடம் மக்கள் பணி செஞ்சுருக்கோம்.
ஓகே. ம்
நாங்கள் தோற்றால் யார் தோற்றது சமம், மக்கள் தோற்றுட்டாங்கன்னா சமம். நான் மக்கள் மேலே பழி போடல, நிர்வாகம் பண்ணி அட்மினிஸ்ட்ரேஷன் கொடுத்துருக்கோம். பத்து வருஷம் அட்மினிஸ்ட்ரேஷன் கொடுத்துருக்கிறதுனால தான் நாங்கள் ரைட் ரைட்டாக தேர்தலில் நிற்கிறோம். இவங்கெல்லாம் என்ன ஆசைப்படுறாங்கன்னு நினைக்கிறீங்க? காங்கிரஸ் எதை வச்சு தேர்தலில் நிற்கிது சொல்லுங்கள்?
bjp
நான் இதை செய்கிறேன், நான் அதை செய்கிறேன், மோடி இதை தவறிட்டார் செய்கிறதுக்கு நான் செய்கிறேன்னு கிடையாது.
சரி.
எங்கள் மேலே ஆன்டி இன்கம்பன்சி ஏதாவது இருக்குமா? மோடி எங்கேயாவது ஏதாவது செய்யாமல் விட்டுருப்பாரா? அதை பிடிச்சி தொங்கு தொங்கு தொங்குன்னு தொங்குவாங்களே தவிர இவங்க தேர்தல் இருக்கிற ஏதாவது ஆக்கப்பூர்வமாக ஒரு ஒரு அஞ்சு சொல்லுங்க பார்ப்போம். பெரிய தேசிய கட்சி தானே, பெரிய கூட்டணி தானே, ஒரு அஞ்சு விஷயம் சொல்லுங்கள், இதை தான் பண்ணுன்னு சொல்லியிருக்காங்க சார்.
ஆமாம் சார். ம் வேலை வாய்ப்புக்கு சொல்லியிருக்காங்க சார், மக்களோட உரிமை சொல்லியிருக்காங்க சார்.
எல்லாம் அதே பழைய மாவு, பழைய மாவு புளிச்சு போச்சு.
வேலை வாய்ப்புன்றது எப்பயுமே தானே கொடுப்பாங்க.
இவன் காங்கிரஸ் ஆட்சியில் இல்லை, காங்கிரஸ் ஆட்சியில் எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு கட்சி சொல்லுங்க?
ஏன் இந்த அவரு மன்மோகன் சிங் டைம்ல சிலிண்டர் நானூறுபா ஐநூறுபாய்க்கு தான் சார் இருந்தது.
எல்லாருமே மேடம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. எந்த வருஷம் எந்த வருஷம் நல்லா புரிஞ்சுக்கோங்க மேடம், நல்லா புரிஞ்சுக்கோங்க.
இந்த மன்மோகன் சிங் சார் பீரியடுன்ற
வருடத்திற்கு வருடம் எல்லா விதமான ரேட்டு இன்க்ரீஸ் ஆகும். நமக்கு எப்படி வயசாகுது மேடம், அது மாதிரி எல்லா விதமான விஷயங்களும் கொஞ்சம் கொஞ்சம் ரேட்டு ஏறுதுன்றது இயல்பு.
சார் ஆயிரம் ரூபாய் ஒரு சிலிண்டர் விற்கும் போது ஒரு சாமானிய மக்கள் கஷ்டப்படுவாங்க.
இப்போ இன்னைக்கு ரேட் எவ்வளோ தெரியுமா மேடம்? உங்களுக்கு ஆயிரம் ரூபா கிடையாது மேடம்.
தேர்தல் அப்போ கம்மி பண்றது சகஜம் சார்.
ஏன் மேடம் மேடம் ஐயோயோ நல்லா புரிஞ்சுக்கோங்க, பெட்ரோலை பொறுத்தவரை சிலிண்டரை பொறுத்தவரை அந்த கச்சா எண்ணெயோட விலை என்னவோ அதை சொல்ல போகிறது நம்ம நம்ம எங்கேயும் க நம்ம இடைத்தரகர்லாம் கிடையாது.
ம்
நம்ம வாங்கி நம்ம இது பண்ணுறோமே தவிர அதில் எதுவும் இல்லை. அதில் மட்டும் கொஞ்சம் ஏற்றத்தாழ்வுகள் இல்லை மேடம், சொல்கிறத கேளுங்க.
சார், இப்போ தேர்தல் டைம்ல மட்டும் எப்படி குறைக்கிறீங்க?
அதில் ஏற்றத்தாழ்வு வர்றது இயல்பு. இருந்தாலும் மகளிரை கண்ணோட்டத்தில் கொண்டு தேர்தல் டைம்லாம் கிடையாது மேடம். ஒன்பது மாதத்துக்கு முன்னாடியே சிலிண்டர் விலையை குறைச்சிட்டோம். இன்றைக்கி சிலிண்டரோட விலை எட்நூற்றி நாற்பத்தொம்பது ரூபா. நான் உங்களுக்கு
ஆமா, தேர்தல் வரப்போகுதுன்னா ஒரு வருஷமா தெரியுமே, மே மாசம் தேர்தல் வரப்போ டேட்டு தான் தெரியாது.
அடடடடா மேம், நீங்கள் எல்லாம் புரிஞ்சுக்கோங்க. ஒரு விலையை குறைக்கிறோம், மக்கள் கருத்து கொண்டு ஒரு விலையை குறைக்கிறோம். தேர்தல் வருது, உங்களுக்கு என்ன ஓட்டு அப்படி ஏளனமாக பேசிட்டு போயிடலாம் ஒரு விஷயத்தை.
ம்
அதே போல் தாய்மார்கள் தினத்தன்னைக்கு மோடிஜி ஐயா போன வருஷம் வந்து ஒரு இரநூறுவானது குறைச்சிருந்தார். அதனால் நம்மளால் முடிந்த ஆக்கப்பூர்வமான விஷயங்களை பாஜக செய்து சிலிண்டரை பொறுத்தவரை பெட்ரோலை பொறுத்தவரை நாங்கள் வந்து மழுப்பலாக பேச விரும்பலை.
தெரியுது.
அங்கே வரக்கூடிய விலையை வச்சு தான் நம்ம ஒரு விலையை நிர்ணயம் பண்ண முடியும். இன்னும் ஒன்று சொல்கிறேன், இப்போ பெட்ரோல் எவ்வளோக்கு போகிறீங்க? ஒரு லிட்டர் நீங்கள் நூற்றி அஞ்சு ரூபா அப்படி போடுறீங்க.
நூத்தி ஆமா
நாங்கள் தயவு செய்து மாநில அரசுகளை கேட்டுக்கிறோம், அதை ஜிஎஸ்டிக்குள்ளே கொண்டு வரதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். நாங்கள் ரெடி. அதில் வரக்கூடிய டேக்ஸை மொத்தமே மற்ற மாநில அரசு தான் வாங்கி செலவு செய்யுது.
ம் ஆமா
அதை நாங்கள் ஜிஎஸ்டியில் கொண்டு வர தயார். பாஜகனுடைய கடனிலை தொண்டை நான் சொல்கிறேன், ஜிஎஸ்டியில் கொண்டு வர தயார். அதை நிதியமைச்சர் சொல்லிட்டாங்க. ஆனால் ஆனால் இங்கே வந்துட்டு ஆக பெட்ரோலில் இரண்டு ரூபா குறைப்பேன்னு சொல்லிட்டு அங்கே வந்து தயவுசெய்து பெட்ரோல் ஜிஎஸ்டி கொண்டு வந்துடாதீங்க, காசே அதுலேயும் சாரா இருக்கிறது தான், ப்ளீஸ் என் கெஞ்சக்கூடிய சூழ்நிலை தான் இங்கே அங்கே இருக்குது.
ம் சரி சொல்லிடுங்க.
ஜிஎஸ்டி திமுக காரங்க யாராவது வந்தாங்கன்னா சார் பிஜேபிக்காரங்க தயாராக இருக்காங்க, ஜிஎஸ்டிக்குள்ளே பெட்ரோலையும் கொண்டு வராங்களாம், நீங்கள் ஓகேவா சார்னு கேளுங்க.
இந்த கிளிப்பிங்கை போட்டே நாங்கள் கேட்போம்.
கேளுங்க, தாராளமாக கேளுங்க. டக்குனு கேட்பாங்க, இவர் யாருங்க இவர் இவெல்லாம். இப்போவும் பதிவு செய்கிறேன், பாஜகனுடைய கடனிலை தொண்டன் நான் கேரண்டி பண்ணுறேன், ஜிஎஸ்டிக்குள்ளே பெட்ரோலை கொண்டு வரதுக்கு நாங்கள் ரெடி. ஏற்றுக்கு திமுக அரசு ரெடியா?
ஜிஎஸ்டி கூட நீங்க பெட்ரோல் கொண்டு வந்து ஒரு சதவீதம் மத்திய அரசுக்கு போயிட்டு திரும்பி வரும்போது இருபத்தொன்பது பைசாவா தான் வருதுங்கிறாரு உதயநிதி.
யாரு?
உதயநிதி சொல்றாரு.
உதயநிதி. உதயநிதி மேக்ஸில் வேற லெவல் மேடம். உதயநிதி வந்து அவங்க அப்பா அறிவுனா இவர் அறிவிலும் அறிவு, அறிவு குழம்பு, இவர் அப்படியே கொட்டு மூளையெல்லாம் அப்படியே இவர். உதயநிதி ஸ்டாலின் ஆக்கப்பூர்வமாக தமிழக மக்கள்கிட்ட பேசின ஒரு வீடியோ எடுத்து காட்டுங்க, சும்மா எடுங்க.
ஏன் சார் அவர் எய்ம்ஸ் மருத்துவமனை பத்திலாம் அந்த சிங்கல்லாம் காமிச்சு பேசியிருக்காரு
சிங்கம் காட்டுவார், முட்டையை காட்டுவார், கல்லை காட்டுவார். அது திருப்பி திருப்பி சொல்கிறேன் ஒரே விஷயம். உதயநிதி என்ன ஆக்கப்பூர்வமாக பேசியிருக்காரு. ஏங்க யங்ஸ்டர்ஸை கவர் பண்ணுறாரு, என்னங்க சாதாரண பேசுறீங்கன்னு எனக்கு காமிச்சிருங்க, எடுங்க.
சார். சேலம்
எங்கள் அண்ணாமலை என்ன சாதாரண ஒரு சேனலுக்கு சாதாரண ஒரு ப்ரெஸ் மீட், அவ்வளவு டேட்டா, அவ்வளவு இன்ஃபர்மேஷன். இன்னைக்கு மக்கள் எதிர்பார்க்கறது அறிவாற்றல் உள்ள அரசியல், ஆக்கப்பூர்வமான அரசியல், ஒரு டெவலப்மெண்ட் கொண்டு வரக்கூடிய ஆள் இருக்காரா, நல்ல லீடர் இருக்காரா? உங்களுக்கு புரியுது நான் என்ன சொல்றேன்? ஸ்டாலின் என்ன உதயசூரியனில் நிற்காம சுயேட்சை நிற்க சொல்லுங்க.
இதையே தான் சீமான் அவர்களும் சொன்னார். bjp தனியா நின்று என்னை விட அதிகமான சதவீத ஓட்டு வாங்கினா நான் வந்து கட்சியை கலைச்சிட்டு போயிடுவேன்னு சீமானும் இதை தான் சொல்றாரு.
சீமான் அண்ணன் அக்கா ஒரு நிமிஷம் கேட்டுக்கோங்க, சீமான் அண்ணன் போட்டியிலே கிடையாது, நல்லா கேட்டுக்கோங்க. போட்டியில் இல்லாத ஒரு நபர், நானும் இருக்கேன் நானும் இருக்கேன் நானும் இருக்கேன் மாப்பிள்ளை நானும் இருக்கேன் மாப்பிள்ளைன்னு சொல்லி உள்ளவரோட சூழ்நிலை. சீமான் அண்ணன் ரெண்டாயிரத்தி பதினாறு என்ன பேசினாரு? ரீவன் பண்ணுவோமா? மக்கள் நல கூட்டணியை விட்ட ஒரு ஓட்டு நான் அதிகமாக வாங்கலை, கட்சியை கலைச்சிட்டு போயிடுறான் ஆ அப்படின்ட்டு போனார். நிலைமை என்ன? மக்கள் கூட நீங்கள் ஏழு பர்சன்ட் ஓட்டு வாங்குச்சு, ஆமாவா இல்லையா?
ஆமா.
கட்சியை கலைச்சிட்டாரா? அதனால் சீமானண்ணனை எங்கள் அண்ணாமலை சொன்னது போல் நாங்கள் அவரை வம்புக்கு இழுக்க விரும்பலை.
ம்.
அவருக்கு வேறு வேறு பிரச்சனைகள், அந்த ஒரு அக்கா பேசிகிட்டு இருக்காங்க தெரியல உங்களுக்கு, விஜயலட்சுமி அக்காலாம் பேசுகிறாங்க.
இதை தான் உங்க தலைவரும் சொன்னார்.
அந்த பிரச்சனைகளை ஆமாம் அதான் சொல்கிறேன், அண்ணன் வழி தான் தம்பி இருப்பேன்.
நம்ம பர்சனல் லைஃப்பை போய் பேசக்கூடாதுல்ல, ஒருத்தர் பத்தின பர்சனல் லைஃப்.
ஏங்க பர்சனல், அதாவது பாருங்க, இப்போ எனக்கும் உனக்கும் கிடையாது இருந்துச்சுன்னா நமக்குள்ள இருக்கும்போது தான் பர்சனல்.
ம்.
அது வெ வெளிச்சத்துக்கு வந்த பிறகு பர்சனல் ஒன்றும் கிடையாது. அவங்க ஓப்பனாக பேசுகிறாங்க. யோ தமிழகத்தை மீட் பண்ணுற ஈழ போராட்டத்தை வந்து ஈழ போராட்டம் நடக்கும்போது நீ என் கூட தான் இருந்தேன்னு அவங்க சொல்கிறாங்க. நம்ம தப்பாக சொல்ல, அக்கா சொன்ன ஸ்டெப் நம்ம சொல்கிறோம்.
ம்.
அப்படி ஏதாவது பிரச்சனை வரும்போது டக்குன்னு யார் பக்கம் திருப்பினா திசை மாறுமோ அதை பாஜகவை யூஸ் பண்ணுறாரு அவர். அந்த ஸ்டண்ட்டெல்லாம் வேலைக்கு ஆகாது. அண்ணன் என்ன பேசுகிறாரோ அதை கவனித்து பேசணும். அண்ணனை போல ஒரு அரசியல் தலைவர் தமிழ்நாட்டுக்கு தேவை என்று மாநில தலைவர் அண்ணன் புரட்சி இளைஞர் அண்ணாமலையார் சொல்லியிருக்கிறாரு. அதை நானும் வழிமொழிகிறேன். தேவையில்லாத வீண் கருத்துக்கள், அவருக்கு ஏகப்பட்ட வழிகள் ஒன்றும் இருக்குது, அரசியலில் பாதைகள் இருக்குது. பாஜகன்றது பெரிய ஆலமரம். எங்களை டச் பண்ணி பேசினா தான் பல பேருக்கு இன்னைக்கு ஆளுங்கட்சியாக இருக்கணும் கதறாங்க எங்களை பார்த்து.
பண்ணிட்டு
அப்போ சீமான் அண்ணன் விதி விளக்காதுல சொல்லுங்கள். முந்தைய ஆளுங்கட்சி யார்? அதிமுக.
அதிமுக.
இப்போது ஆளுங்கட்சி யார்? திமுக.
ம்.
ரெண்டு பேரும் அழுகுறத பார்த்துருக்கீங்களே? ரூம்குள்ளே போனீங்கன்னா அழுக சத்தம் தான் கேட்குது, ஓன்னு அழுக. நீங்கள் இப்போ ஐஎன்டி எப்படி ஆட்சி பண்ணு கேளுங்களேன்.
சார் ஐஎன்டி எப்படி சார் ஆட்சி அமைக்கும்?
அமைக்கும் நம்பிக்கை, நம்பிக்கை.
இப்படி சொல்றது யாரு? இந்த திமுக சொல்றீங்களா சார்?
இப்போ என்ன மேடம் பண்ணுறேன்? அழுகுறல மேடம், அது வேறு டிபார்ட்மெண்ட் விடுங்க. திமுக சொல்ல, இது இவங்க ஜென்ரலாகவே உங்கள் பேச்சே அப்படிதான், சரிங்களா?
ஜென்ரலாவே
அதனால் விடுங்க. இவங்கெல்லாம் வந்து ஜஸ்ட் ஒரு காமெடி ஸ்டோரி. இவங்ககிட்ட ஹியூமர் எதிர்பார்த்தா ஹியூமர் இருக்காது, சீரியஸ்னஸ் எதிர்பார்த்தா சீரியஸ்னஸ் இருக்காது. வெறும் இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மத்திய பப்பு அண்ணன் ராகுல் காந்தி, மாநில பப்பு அண்ணன் udhayanidhi Stalin. இவங்க பப்புலாம் சேர்ந்து பப்பு கடையெல்லாம் பார்க்குறாங்க. இங்கே ஒரு பப்பு வேகாது. பாரதிய ஜனதா கட்சி நல்ல அதிபெரும்பான்மை வாக்குகளில் இந்தியா ஃபுல்லாக வெற்றி பெறும். என்னடா இது ஓட்டமாகவே ஓட்டுறான்னு நினைக்காதீங்க. வெற்றி என்பது உறுதி.
உறுதி.
கையில் இருக்க வெற்றி இப்படி வச்சிருக்கோம், தெரியுதா உங்களுக்கு?
நாலாம் தேதி திறந்துருவீங்க திமுக.
ஐயோ அப்படி பாருங்க, திமுக அப்படி காங்கிரஸ் ஆயிடுது, இப்படி காட்ட வேண்டியதான்.
ஆமா, ஓகே.
தாமரை நிச்சயம், தாமரை அக்கா தமிழிசை அக்காவுடைய வாக்கியத்தின்படி மலர்ந்தே தீரும்.
அப்ப தாமரை மலர்ந்துரும்ன்றீங்க. ம்.
வேறு எந்த டவுட்டும் உங்களுக்கு வேண்டாம்.
சரி, அது நீங்க சொன்ன மாதிரி பிஜேபின்றது ஒரு பெரிய ஆலமரம் தான், அவங்க நிறைய கல்லடிப்படுதுன்றது, அதாவது ஒரு ஆளும் கட்சியா இருந்தால் எல்லாரும் அதை பத்தி பேசதான் செய்வாங்க. அது வந்து ஒரு ஜென்ரல் ஒப்பீனியன் தான் சார். அதே மாதிரி ஆளும் கட்சியை பொறுத்த வரைக்கும் நிறை குறைகள்ன்றது எப்பயுமே இருக்கும். நம்ம ஸ்டாண்டர்டான ஒரு ஆட்சின்றது யாராலுமே சொல்ல முடியாது. ஸோ அதே மாதிரி கட்சிகளை பொறுத்த வரைக்கும், தேர்தலை பொறுத்த வரைக்கும் வெற்றி தோல்வின்றது எல்லாருக்குமே சகஜமான விஷயம் தான். என்னதான் இருந்தாலும் வாக்கு எண்ணிக்கை அப்புறம் தான் எதுவுமே நம்ம ஒரு கள நிலவரத்தை பத்தி சொல்லவும் முடியும். ஸோ இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு நிறைய விஷயங்களை மக்களுக்காக பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி சார்.